நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏசியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 மாதமாக வந்து சர்வீஸே பண்ணாமல் அப்படியே ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு அந்த முன்னாடி வந்து ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ டஸ்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஜென்ரல் சர்வீஸ் பண்ணதுனால இன்னொன்று ஜென்ரல் சர்வீஸுக்கும் வாட்டர் சர்வீஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் சர்வீஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த மேலோட்டமாக தான் பார்த்தீங்கன்னா டஸ்ட் ஃபுல்லாக வரும். வாட்டர் சர்வீஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே மிஷினை வச்சு ஸ்ப்ரே பண்ணி நம்ம எடுக்கிறதுனால ஃபோம் அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி எடுக்கலாம். இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாக 99% வந்து கண்டிப்பாக இப்போ இது நம்ம சர்வீஸ் பண்ணது வாட்டர் சர்வீஸ் இந்த ஒன் சைடு மட்டும் நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ கிளியராக காயில் எந்த ஒரு டஸ்ட்டுமே இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு. இதுவுமே என்ன நம்ம 2-3 டைம் நம்ம ஸ்ப்ரே பண்ணி இருக்கிற டஸ்ட்டை ஃபுல்லாகவே எல்லாம் வந்து எடுத்துருவோம். இது வீடியோ நம்ம காமிக்கிறோன்றதுக்காண்டி இதை மட்டும் நம்ம காமிச்சிருக்கோம். இதில் என்ன உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு, என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா வந்து கரண்ட்டு நீங்கள் சர்வீஸ் ப்ராப்பராக பண்ணுறதுனால கரண்ட்டு பில் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி ஸ்பேர் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்லா பக்காவாக இருக்கும். ஜென்ரல் சர்வீஸுக்கும் வாட்டர் சர்வீஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஜென்ரல் சர்வீஸுன்றது மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் கம்பல்சரி பண்ணணும். அப்படின்னு நீங்கள் பண்ணாலுமே டஸ்ட்டுன்றது மேலோட்டமாக தான் ப்ரெஸ்ஸில் வரும், அடியில் உள்ளது கண்டிப்பாக வராது. வாட்டர் சர்வீஸ் பண்ணையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99% வந்து பார்த்தீங்கன்னா இருக்க டஸ்ட்டு எல்லாமே பக்காவாக வந்து வெளியில் வந்து ஏசி வாங்கும்போது எந்த அளவுக்கு காயில் இருந்துச்சோ அதே அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். அப்போ கூலிங் நல்லாயிருக்கும். டஸ்ட்டாலே கூலிங் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். ப்ராப்பராக நீங்கள் சர்வீஸ் பண்ணையில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும், கரண்ட் பில் குறையும். நம்ம சர்வீஸ் பண்ணாமல் ரன் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம பைக்கில் இன்ஜின் ஆயிலை மாற்றாமல் ரன் பண்ணுற மாட்டேங்க. இன்ஜின் ஆயில் நம்ம மாற்றாமல் ஓட்டினா என்ன ஆகும், ஏதாவது ஒரு இடத்துல சீஸ் ஆகி நின்றும். நம்ம ஆயிலே மாற்றலாம்னு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட்டு மைலேஜ் குறையும், தேய்மானம் இன்ஜினில் வந்து அதிகமாகி ஏதோ ஒரு இடத்துல நின்றும். அந்த மாதிரி டோட்டலாக வந்து அடைச்சி உங்களுக்கு நின்றுச்சு அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு செலவு வந்து அதிகமாக வரும். இதை தவிர்க்கணும், ஏசி நல்லா லைஃப் வரணும், கரண்ட் பில் கூடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இயர்லி அந்த ஸ்டார்ட் ஆகல கண்டிப்பாக ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு அந்த டக்டை வீக்லி ஒன் டைம் வந்து அந்த டக்ட்டு ஃபில்ட்ரு அப்படின்வாங்க, அந்த ஃபில்ட்ரு சல்லடையை எடுத்து மட்டும் நீங்கள் ப்ராப்பராக கம்பல்சரி ஒரு 1 வீக்கு ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் எடுத்து பண்ணிங்கனாலே வந்து நம்ம இப்போ சர்வீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு பக்காவாக சொல்லிடுவோம், அந்த ஃபில்ட்ரு எல்லாத்தையும் எதை எடுத்து எப்படி கிளியர் பண்ணணும், அதான் அவங்களால முடிஞ்சல ஒரு கஸ்டமரால் எவ்வளோ முடியுமோ அந்த இதை நம்ம சொல்லிடுவோம். இதை மெயின்டைன் பண்ணாங்களே இயர்லி ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணாங்கனாலே போதும், பக்காவாக உங்களுக்கு வந்து கரண்ட் பில் சேவிங்ஸ் ஆகும், ஏசியோட ஸ்பேர் எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நல்லா இருக்கும்.